ரெண்டாவது சித்திரை திருவிழா நடக்க போகுது.
இப்பயே மாநாடு ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள இப்ப ஒரு மினி மாநாடு மாதிரியே இருக்கு.
மாநாடா நாங்க நினைக்கல, எங்க குடும்பத்துல ஒரு திருவிழா நடக்குது. அந்த குடும்ப திருவிழாக்காக நாங்க எல்லாம் வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க.
Thalapathy Thalapathy எங்கள் Thalapathy Thalapathy.
இப்ப எங்க ஊரே அப்படியே திருவிழா கோலமா இருக்குது.
கமிங் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து விஜய் சார் ஆட்சி எடுத்தாருன்னா மக்களுக்கு கண்டிப்பா ஏதாவது நல்லது நடக்கும்.
பக்கத்துல இருந்து நாங்க கேட்க முடியாட்டினாலும் எங்கேயோ இருந்தாவது அவரு பேச்ச நாங்க கேட்போம்.
ஒரு நாள் மாநாட்டுக்கே இவ்வளவு இதுன்னா அப்போ அண்ணா வந்துட்டாருன்னா இப்ப எப்படி இருக்கும்?
ஓட்டு போட்டு வர வைக்கணும்.
பேரனுக்காக நான் ஓட்டு போடுவேன்.
அது ஃபீல் வந்துருச்சு, விஜயனா தான் அடுத்த சிஎம்ன்ற ஃபீலே வந்துருச்சு. ஆக்சுவலா
மாநாடு வந்தவா பெரிய வந்து சுற்றுலா தலங்களுக்கு வந்த மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு.
காலையில ஆறு மணிக்கு அலறு இறங்குறதுக்கு ஆத்துக்குள்ள நைட் நிற்போம்ல, அது மாதிரி எல்லாருமே.
இருபது லட்சம் கண்டிப்பா வரும்.
இருபத்தஞ்சு லட்சம் வரும்.
இருபத்தஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க. ஆனா அது கோடியாக மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா கண்டிப்பா இது வந்து ஒரு சரித்திரமா தான் இருக்கும்.
இது அடுத்த சித்திரை திருவிழா ரெண்டாவது மதுரைக்கு. இது
இது வந்து வேர்ல்டு ரெக்கார்ட்ல ரெண்டாவது மாநாடு வந்து அச்சீவ்மெண்ட் தான் ஃபுல்லாமே.
உச்சக்கட்ட சந்தோஷம், அதை யாராலையும் சொல்ல முடியாது.
தொடக்கி விடுறோம், எல்லாருமே பதற போகுது, செதற போகுது தான். மதுரை பாஷையில சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இதான் கதையே.
வரலாறு சாதனை படைப்போம்.
அண்ணன் ஆதவ் அர்ஜுனா கிடைச்சது எங்களுக்கு பெரிய பலம். நாளை திருப்பின் சர்க்கார் எங்க அண்ணன் தான், அண்ணன் விஜய் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர். நாளைய திருப்பின் சர்க்கார் அவர் தான்.
அதாவது மா மாநாடு வந்து நடக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு வர்ற அந்த தொல்லைகள் இடையூறு வருது பார்த்தீங்களா, அதுல இருந்தே நல்லா தெரியுது. அதாவது சாதாரணமாக எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விஜயெல்லாம் ஒரு ஆளா, தவைகளாக ஒரு கட்சியான்றாங்க. ஆனால் நார்மலாக நீங்கள் காலைல டிவியை திறந்தீங்கன்னா, பெருமைக்காண்டி சொல்லலை, நீங்கள் காலையில் எந்த செய்தி சேனல் வேணாலும் தொடங்க, ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு செய்தி ஓடுனா அதில் ஒன்றும் விஜயனை பற்றியோ இல்லை தவெக பற்றியோ இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியல் செய்திகள் எதுவுமே நடக்கிறது இல்லை. அதாவது அரசியலுன்றது வந்து த அண்ணன் விஜயை தவிர்த்து இல்லைன்றது நல்லா தெரியுது. இப்போ எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் கதறல் அதிகமாக இருக்குது. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இது வந்து ரொம்ப ஒரு கவன ஈர்ப்பாக இருக்குது. ஒரு சாதாரண சொல்லுவாங்க, ஒரு கரிஷ்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அது இந்திய அளவில் இருக்கிறதுனா வந்து விஜயண்ணனுக்கு மட்டும்தான். அதை வந்து இவங்க பேசுறது வைக்கிறது இதெல்லாமே தெரியுது. எல்லாரும் சொல்ற ஒரே அர்த்தம், விஜயெல்லாம் ஒரு ஆளா என்ன இருக்கு அவருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு நல்ல மனசு இருக்கு, அதனாலதான் இவ்வளவு கூட்டம். இப்போ இந்த இவ்வளவு இருக்கிற கூட்டத்தை யாரையுமே வந்து காசு கொடுத்தாலாம் கூப்பிடல. இப்பயுமே நாங்க ஏரியாக்குள்ள என்ன சொல்றாங்கன்னா, எங்களை கூட்டிட்டு போங்க தம்பி, காசெல்லாம் வேணாம், நாங்க போய் எங்களை வேன்ல வச்சு இல்லை பஸ்ல வச்சு மட்டும் கூட்டு போங்கன்றாங்க. கூட்டு வர முடியாத சூழ்நிலையில தான் நாங்க இருக்கோம் பொழுது அதையும் கூட்டிட்டு வந்தோம்னு வைங்களேன், இவங்க சொல்ற மாதிரி பத்து பதினஞ்சு லட்சம்லாம் இல்லை, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு தென் மாவட்டமே இங்க கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுன்னு கணக்கு வச்சோம்னா ஒரு சாதாரணம் தான். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு லட்சம் பேர் வச்சாலும் முப்பத்தெட்டு மாவட்டம் முப்பத்தெட்டு லட்சம் முடிஞ்சு அதுலயே. இது போ இது நான் சொல்ல கட்சிக்காரவங்கள, இது போக மக்கள் தண்ணி அழிச்சா வந்தாங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட அதுவே வந்து மூன்றரை கோடியாக கூட மாறிடலாம். ஏன்னா மக்கள் அவ்வளோ ஆர்வமா இருக்காங்க. இப்ப தலைவரே அதனாலதான் சத்தம் இல்லாம வர்றாரு. ஏன்னா அவர் வெளியே வந்தாருன்னா அதுக்கு ஒரு தனியா ஒரு மாநாடு அங்கிட்டு ஒரு ஓரமா நடந்துகிட்டு இருக்கும். நாங்களாம் இங்க இருப்போம். மதுரை ஏர்போர்ட்ல இருந்து பாரபத்தி வரைக்கும் ஒரு மாநாடு தனியா நடக்கும். அப்புறம் போலீஸ் நாங்க ஒரு மாநாட்டுக்கு தானே அனுமதி கொடுத்தேன்னா ரெண்டு மாநாடு நடக்குதுன்னு அந்த அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நல்லபடியா நடத்தி கண்ணியத்தோட நல்லபடியா முடிச்சு பாதுகாப்பா எல்லாரும் போகணும்னு ஆண்டவனையும் நான் அப்படியே வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் பாக்யலட்சுமி, டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் இங்க வந்ததுக்கு. உண்மையிலே இது வந்து ஒரு புதிய தலைமுறை மாதிரி. ஆஹ் இன்னொன்னு நான் வந்து ரொம்ப ப்ரௌடா சொல்றேன், எங்க ஃபேமிலியில எல்லாருமே, எங்க அத்தையை தவிர்த்து எல்லாருமே வந்து விஜய் சார் தான் போடலான்னு இருக்கோம். அதான் மெயின் திங். இதுல வந்து டூ பாயிண்ட்ஸ் வந்து என்னன்னா, லேடிஸ்க்கு வந்து சேஃப்டி முக்கியம். பெண்களுக்கு வந்து வயசான பிள்ளைங்க மட்டும் இல்ல, சின்ன பெண் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவர் வரைக்கும் வந்து சேஃப்டி முக்கியம். அது கண்டிப்பா விஜய் சார்னால பண்ண முடியும், சேஃப்டினஸ் கொடுப்பாரு. அந்த அனதர் திங் is வந்து என்னன்னா படிப்பு. படிப்பை பத்தி இப்ப சொல்லணும்னா நீட் நீட்னால நிறைய குழந்தைங்க வந்து ரொம்ப ஓவர் டெப்ரெஷன் ஆகி டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் டெப்ரெஷன், அதுல இருந்து அவங்க ரிலீவ் ஆகணும்னா நீட்டுக்கு ஏதாவது வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். என்னோட நான் டீச்சரா ஒர்க் பண்ணனால அதை நான் சொல்றேன். இன்னொன்னு மெயின் திங் வந்து நான் விஜயோட பயங்கர ஃபேன் நான். என் பையனும் தான். நான் he's working in Chennai Semmancheri I T கம்பெனியில் ஒர்க் பண்றான். நாளை கழிச்சு இந்த மாநாடு நடக்கிறனால எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Coming twenty six Vijay sir தான், எங்க அண்ணா தான் வருவாங்க கண்டிப்பா, எங்க அண்ணா தான். ஏன்னா ஏதாவது வந்து ஒரு மாற்றம் தெரியணும். ஆஹ் வ- வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க, செய்யறேன்னு சொல்றாங்க. பட் ஆனா இவர் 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 பேசுறதுல வந்து ஒரு ஒரு பயங்கர ஒரு வெறித்தனம் இருக்கு அவர்கிட்ட. சினிமாவிலையும் சரி, அவர் வந்து முந்நூறு கோடி ச- சம்பளம் வாங்கினாலுமே இப்படி வந்து நம்ம மக்கள் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா அவரை செஞ்சு பார்ப்போம், என்ன நடக்கு நடக்குன்றதை பார்ப்போம்னு எதிர்த்து வராரு. இவருக்கு வந்து அகைன்ஸ்டா வேற எந்த பொலிட்டீஷியனாலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் ஆண்டவர் வந்து நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். வராரு, நல்லபடியா வரணும், நல்லபடியா வந்து அந்த மாடல் நல்லபடியா நடத்தி கொடுத்துட்டு மக்கள் நல்லபடியா சேஃபா போகணும். நல்லா அவர் பே- பேசுறது எல்லாமே பாயிண்ட்ஸ், எல்லா பாயிண்ட்ஸுமே செம்மையா இருக்கு. உண்மையில I'm really very biggest fan பா நான். எங்க ஃபேமிலி எல்லாருமே அவங்களுக்கு தான் ஓட்டு. எல்லாமே மாறணும் மாறணும். எல்லாருமே பயப்படுறாங்க. அதாவது வந்து இப்ப டிஎம்கேயா இருக்கட்டும், ஏடிஎம் எல்லாருமே பயப்படுற பயப்படுறாங்க. அந்த பயப்படுறது வேணாம். எ- நியாயம் என்னமோ, உண்மை என்ன, ஜெ- நியாயம் ஜெயிக்கணும். எது ஜெயிக்கணுமோ அது கண்டிப்பா ஜெயிக்கும், கண்டிப்பா ஜெயிக்கும். எங்க விஜய் அண்ணா கண்டிப்பா ஜெயிப்பாரு. கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து விஜய் சார் தான். Vijay sir is the chief minister கூட சொல்லிடுவேன் நான். எனக்கு பயம் கிடையாது, அவர் தான் வரணும். Thank you so much.
இல்ல, நான் இது ஃபர்ஸ்ட் டைம் இப்ப நான் வந்திருக்கேன். நான் இப்ப ஒர்க் முடிச்சுட்டு தான் நான் வர்றேன். அப்படியே நான் இப்ப மதுரை கோமதிபுரம் ஏரியால இருந்து வர்றேன். பட் எல்லாருமே ஜென்ஸ் எல்லாம் பேசுறாங்க. பட் ஆனா லேடிஸ் ஏதாவது போய், இப்ப என்னோட சிஸ்டர் ஆல்சோ கேம் here, அவ வர மாட்டேங்கிறா வாலண்டியர். பட் நான் வாலண்டியரா வந்துட்டேன் because I am a teacher. Boldness இருக்கணும். மெயின் திங் டூ பாயிண்ட்ஸ் தான். கேர்ள்ஸுக்கு, சின்ன குழந்தைங்க பெரிய குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சேஃப்டினஸ் வேணும். நீட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேணும். இது நாளைக்கு அவர் சார் பேசணும், விஜய் சார் பேசணும். அதை நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்ல, மக்களுக்கும் நிறைய நல்லது செய்வார், கண்டிப்பா செய்வார். கண்டிப்பா நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். Thank you, thank you so much.
நல்லா பேசுறீங்க மேம்.
Thank you, thank you.
நன்றி.
ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் பேசுறேன். இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு வந்து த- தூய்மை பணியாளர் பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. அவங்க குறைஞ்ச சம்பளத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சம்பளத்துல உள்ளதை குறைச்சி இது கூட ஏற்றி முப்பதாயிரம் ரூபா சம்பளம் விட்டு உயர்வு ஏற்றி தந்தா இந்த கான்ட்ராக்ட் நிறுவனத்தில் இன்னும் நல்லா இருக்கும். இதை விஜய் அண்ணா வந்து முன்னிறுத்தி பேசுவார். இதை பேசினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தான் முதலமைச்சர். என்னோட தாழ்மையான கருத்தை சொல்லிக்கிறேன். தமிழக வெற்றிகம் நாளைய வெற்றி கழகம், நாளைய சரித்திர கழகம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சரித்திர.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில ஒன்றிய செயலாளராக இருக்கேன். ஓகேவா? நாங்கள் சுற்றி உள்ள கிராமங்களுக்கு நான் ஒரு ஒன்றிய செயலாளர். நான் வந்து ஒரு ஒன்று ஒரு உதாரணத்துக்கு வந்து யாராவது வர்றீங்களான்னு நாங்கள் வேனுக்காக கே மாநாடுக்கு அழைக்கிறதுக்காக கூப்பிட்டுருந்தோம். நாங்கள் புக் பண்ணது ரெண்டே ரெண்டு வேனு தான். ஆனால் இன்னைக்கு நாங்கள் லிஸ்ட் எடுத்திருக்கிறது அறுபத்தி ரெண்டு வேனு, நாற்பது காரு. இது ஃபுல்லும் சுற்றி வட்டாரத்தில் உள்ள கிராமங்கள்ல அருப்புக்கோட்டை தொகுதியில் நான் வந்து ரெண்டு ஒன்றிய செயலாளர் இருக்கோம். ஒரு ஒன்றிய செயலாளர் நான் இவ்வளோ ஒரு சுற்றி உள்ள கிராமங்களில் இவ்வளோ ரெடி பண்ணியிருக்கோம்னா, அப்போ சுத்தமொத்த நம்ம தமிழ்நாட்டோட இதையும் நீங்கள் கிராமங்கள் நிலைமை பாருங்க. நகரத்தை விட ம, தளபதிக்கு வந்து கிராமங்கள்ல அதிக சப்போர்ட்
தன்னெழுச்சியா வர்றாங்க.
அவ்வளோ சப்போர்ட் கிராமங்கள்ல பண்றாங்க. அஹ் கண்டிப்பா வந்து அவர் கிராமங்கள்ல வந்து அவர் வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது Thalapathy வந்து அவர் எங்க வீட்டு பிள்ளையா நாங்க எல்லாருமே நாங்க அண்ணனா தம்பியா எல்லாரும் நின்று அவருக்கு ஜெயிக்க வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவரை ஆட்சியில அமர்த்துவோம் நாங்க கண்டிப்பா.
ப்ரோ, நான் ஃபர்ஸ்ட் மாநாடுக்கே போயிருக்கேன். ஆமாம், வாட்டர் தான் ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சு. இப்போ அதுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே கொஞ்சம் செக்யூரிட்டி எல்லாமே கொஞ்சம் நல்லா பலம் போட்டிருக்காங்க. சுற்றி ஃபுல் ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. டாக்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒன் மந்தாவே ஒர்க் போயிட்டு இருக்கு. கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நல்லா போயிட்டு இருக்கு.
மக்கள் இவ்வளவு திடல் கூட்டம் வந்திருக்காங்க.
ஆமாம்.
இதை பாக்குறப்ப எப்படி இருக்கு?
இது எல்லாமே தளபதியோட கிரேஸ் தாங்க. இது எல்லாமே தளபதியோட கிரேஸ் தான். மற்ற யாருக்குமே அப்படி வந்தது கிடையாது. மதுரையில் இதுக்கு முன்னாடி மாநாடு போட்டிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. ஆஹ் இது வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும். இது வந்து மக்கள் வந்து போக போக ஏத்துக்குவாங்க கண்டிப்பா. இப்பயே மோஸ்ட் ஆஃப் the people வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. போக போக இன்னும் தேர்தல் நேரத்தில் வர அறிக்கைகள் இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே மக்கள் சப்போர்ட் இன்னும் அதிகமாகும். வெயிட் பண்ணி பாருங்க.
மேடம், இப்போ மாநாடுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு இது?
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. ஆஹ் எங்க Thalapathy ய ம- மதுரையில பாக்குறோன்னு அளவு கடந்த சந்தோஷம் எங்களுக்கு.
மாநாடு நடக்கவே இல்லை ஆக்சுவலா ஆகஸ்ட் இருபத்தொன்னு மாநாடு. பட் பத்தொன்பதாம் தேதி பொதுமக்கள் வர ஆரம்பிச்சாங்க. இதை பார்க்கறப்ப எப்படி உங்களுக்கு?
ஆமா, ஒரு வாரமா எல்லாருமே வந்துகிட்டு இருக்கோம், எல்லாரும் வர்றாங்க. இனி அஹ், நாளைக்கெல்லாம் எவ்வளவு பேர் வந்து முன்கூடியே வந்து ஸ்டே பண்ற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
புளியோதரை சாதம் மட்டும்தான் அப்படின்னு.
ஆமாப்பா, அதை சாப்பிடுறது எங்களுக்கு முக்கியம் இல்ல, எங்களுக்கு Thalapathy தான் முக்கியம். அவரை தான் பார்க்கணும். அவர் பார்த்தாலே நாங்க சாப்பிட்டது எங்க மனசு நிறைஞ்சு.
வந்து எவ்வளவு வெயிட் பண்றீங்க விஜய் ஸ்பீச்?
ஆ அவங்க ஸ்பீச் எதிர்பார்க்கிறோம் பக்கத்துல. ஏன்னா அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. எந்த மூலையில இருந்தாலும் நாங்க அவர் பேசுறத டிவி மூலியமாவும் மைக் மூலியமாவும் நாங்க கேட்டுருவோம். எங்களுக்கு அது போதும், சந்தோஷம் எங்களுக்கு. அவர் குரலை கேட்கணும், குரல் கேட்கணும், அவருடைய குரல் கம்பீரமான.
உள்ள வந்து குரலை கேட்டா போதும். மாநாடு போயிருக்கீங்களா நீங்க?
அங்க போக எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலப்பா. ஆஹ் அதனால நாங்க வந்து மதுரைனால சரி இங்க கட்டாயம் வந்துடணும் அப்படின்றதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
ஃபேமிலில இருந்து எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு
எல்லாருமே எங்க ஃபேமிலி எல்லாம் ரெடியா இருக்காங்க, தயாரா இருக்காங்க. எல்லாருமே இப்ப மாற்றம் வரணும்னு தான்ப்பா எதிர்பார்க்கிறோம். எல்லாரும் நாங்க எல்லாருமே பொதுமக்களுமே அதான் எதிர்பார்க்கறாங்க. ஒரு மாற்றம் வரணும், புதிய தலைவர் வரணும் அப்படின்னு சொல்லி வழி நடத்தணும்னு எதிர்பார்க்கறாங்க. நிச்சயம் அது நடக்கும்.
அம்மா, இப்போ ஒன்று டவுட்மா, இப்போ சிட்டிஸ்ல வந்து ஓட்டு போடுறதுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ கிராமப்புற ஏரியா மக்கள்லாம் வந்து ஓட்டு போடுவாங்கன்றது உங்களோட கணிப்பு?
கன்ஃபார்ம் அவங்க போடுவாங்க. அவங்க தான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அந்த காலத்துல எப்படி கிராமம் பூரா எம்ஜிஆருக்கு சப்போர்ட்டா இருந்தாங்களோ அதை விட ஒரு மடங்கு மேலதான் எங்க Thalapathy க்கு சப்போர்ட்டுக்கு இருக்காங்க.
மேல எம்ஜிஆர் அண்ணா போட்டாவும் அண்ணா போட்டாவும் விஜய் நினைக்கிறப்ப எப்படி பார்க்க எப்படி இருக்கு?
ஆமா, எங்களுக்கு
மேல தான் மேல இருக்கு போட்டோ.
ரொம்ப சந்தோஷப்பா. நாங்க இன்னுமே என்ன சொல்றோம், அவரை சின்ன எம்ஜிஆர் தானே நாங்க சொல்றோம். ஏன்னா இதே ஸ்டேஜ் தான் அவரு வளர்ந்து வந்த வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய உருவாக்குனாரு ஏடிஎம்கே. இதே மாதிரி எங்க Thalapathy உருவாக்கி இன்னைக்கு நிக்கிறோம். இந்த எலெக்ஷனை பார்க்காமயே இம்புட்டு தூரம்னா எல்லாருக்குமே தெரியும். எலெக்ஷனுக்கு அப்புறம் எப்படி இருப்பாருன்னு பாத்துக்கோங்க. எங்க
எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருபத்தாம் தேதி எப்ப வரும் அப்படின்ட்டு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே பக்காவா எல்லாமே இருக்கு.
போன மாநாடுல குறை இருக்கக்கூடாது இந்த
ஆமா, இந்த மாநாட்டுல எப்படினாலும் அதான் நான் ஒண்ணே ஒண்ணு அக்காட்ட சொன்னேன், ஒரு நாள் மாநாட்டுக்கே இவ்வளவு இதுன்னா அப்போ அண்ணா வந்துட்டாருன்னா அப்ப நான் எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு
ஆஹ் நாங்க அந்த தேர்தலுக்காண்டி நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தமிழகமே
Okay okay okay.
உம்
C M candidate வந்து வ- வர வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா அவர் தான் வருவாரு.
கண்டிப்பா அவருதான் வருவாரு.
ஆஹ் அவரை தவிர யார் வருவா?
ஓகே ஓகே. மக்கள் விரும்பும் முதல் வேட்பாளர் விஜய் அவர்கள் போஸ்ட் பார்த்துருக்கீங்க, அதை பார்க்குறப்ப எப்படி உங்களுக்கு?
இன்னும் எங்களுக்கு
ச- சந்தோஷம்.
ஆ
எங்க அண்ணன் கண்டிப்பா வருவாரு.
இப்போ ஆதவ் அர்ஜுனா மோகன் ராஜா வந்தாங்க.
ஆமா, பார்த்தோம் பார்த்தோம்.
சந்தோஷமா இருக்கு. அவங்க இருந்து பார்க்கும்போது
கொஞ்சம் த- பக்கத்துல இருந்து பாக்குறோமா இன்னும் நல்லா இருக்கு. நான் அண்ணா வந்து மட்டும்தான்
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, அவங்க எப்படி அவங்க மாநாட்டு வேலை நடக்கும்போது அவங்க
வந்துருவாங்க. ம், அதனால.
சரி, இப்ப இமேஜினேஷனுக்கு சடனா விஜய் அண்ணா வந்துட்டாருன்னா?
ஐயோ, நான் ஓடி போயிருவேன், பின்னாடி ஓடி போயிருவேன் நானு.
எங்களுக்கு அவ்வளவுதான், நாங்க இங்கதான் இருக்கோமா என்னன்னு.
அவர் நான் இரண்டு பொழுது இருக்கு, ரெண்டு பொழுது காலையில.
அதாவது திடீர்னு ஒரு ஒரு கடவுள் இறங்கி திடீர்னு வந்தா என்ன ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு கடவுள் இப்ப கடவுள் இப்ப இறங்கி வந்தாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம முன்னாடி என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
கடவுள்
அது மாதிரி எங்களுக்கு அவரை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தை பார்த்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் எங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப. இருபத்தி இருபத்தி ஒண்ணு.
நீங்க வந்து மாநாடுக்கு முன்னாடியே வந்துருவீங்களா இல்ல இப்ப கரெக்டா?
முன்னாடியே வந்துருவோம்.
அன்னைக்கு காலையில வந்துடணும்ப்பா,
காலையிலேயே நாங்க வந்துருவோம்.
காலையில வந்து.
அப்பதானே உட்கார முடியும், உள்ளே என்ட்ராக முடியும்.
ஆமா, ஏன்னா முன்னாடி அண்ணாவை முன்னாடி பாக்கணும். எனக்கு கொஞ்சம் பின்னாடி போனா கொஞ்சம் உங்களுக்கு இதா இருக்கனால எனக்கு முன்னாடி அந்த இங்க நின்னு பார்த்தாலே போதும்.
ம்
ரேம்பாக்ல இருந்து எல்லாமே பத்திரமா பக்கத்துல.
எலெக்ஷனுக்கு வரணும்னா அவங்களுக்கு தானே ஓட்டு.
ஓகே.
ஃபீல் செம்மையா இருக்கு ப்ரோ. நிறைய கூட்டம் வந்திருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ கூட்டம் வரும்னு.
ம்
ஆஹ் விஜயனாவை பார்க்க முடியுமான்னு தெரில, டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வர முடியுமான்னு தெரில.
ஓகே.
இப்போவே இவ்வளோ கூட்டம் இருக்கு, டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரில.
இது மாநாடா உங்களுக்கு ஃபீல் ஆகுதா இல்ல சுற்றுலாத்தலங்கள் மாதிரி ஃபீல் ஆகுதா?
இன்னைக்கு வந்து அஹ், இது வந்து வேற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா ஒரு நல்ல ஃபீல் கொடுக்குது.
ம் ஓகே.
ம- விக்கிரவாண்டி மாநாடுக்கே ஆக்சுவலாக போகணும்னு தான் பார்த்தேன், ஆனால் போக முடியல.
ம்
ஆனால் இங்கே கண்டிப்பாக வரணும். நான் லோக்கல் தான், மதுரை தான்.
ஓகே.
கண்டிப்பாக வரணும்னு தான் பார்க்குறேன்.
ம்
இவர் ஆதோ ப்ரோ கூட பேசினாரு, பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு நீங்களாம் வரக்கூடாது, அப்பா மட்டும் தான் வரணும் அப்படின்னு மாதிரி சொன்னார்.
ஓகே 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 ஓகே. அவர்
அவர் ராஜ்மோகன் சாரும் பேசினாரு, சூப்பராக பேசினாங்க.
பொலைட்டாக பேசினா எப்படி இருந்துச்சு?
நல்லா பேசுனாங்க.
ரெண்டு பேருமே நல்லா பேசினாங்க.
நல்லா பேச
குட்டீஸ்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி ரெண்டு பேருமே நல்லா பேசுனாங்க.
நல்லா பேசினாங்க.
ஆஹ்
ஸோ ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க?
வரணும்,
வாய்ப்பு இருக்கான்னா வரணும்னு தான் எங்களுக்கு ஆசை.
ஏன்னா இப்போ வந்து சிட்டிஸில் வந்து ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கிராமப்புறத்தில் வந்து ஓட்டு போடுவாங்க வருவாங்களா அப்படின்றது.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. விஜயனா வந்து உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு அவர் ஃபேமஸ் தான். ஸோ அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. சிட்டி வில்லேஜ் அப்படின்ற ஒரு பாகுபாடுலாம் கிடையாது.
ம்
வரணும்,
ஓகே,
ஜெயிக்கணும்.
thank you.
Thank you
ஜெயிக்க வைக்கணும், ஜெயிக்க வைக்க வைப்போம்.
ஜெயிக்க வைக்கிறீங்க.
ஃப்ரெண்ட்ஸு. இப்போ
என் குட்டீஸுமே ப்ராஜெக்ட் ஒர்க் ஏதாச்சும் ஒட்டணும்னா அந்த ரெட்டு எல்லோ இருக்கிற மாதிரி தான் TVK டிவிகேன்னு ப்ராஜெக்ட் ஸ்கூல் ப்ராஜெக்ட் ஒர்க்ல அப்படிதான் ஒட்டுறாங்க.
ஆஹா பாரா. சரி, மேல அந்த விஜய் அண்ணாவும் எம்ஜிஆர் அண்ணா அண்ணாவெல்லாம் பார்க்குறப்ப எப்படி ஃபீல் ஆச்சு?
அது இப்போதான் ஏத்துனாங்க. நாங்கள் இப்போ வந்த பிறகுதான் இப்போதான் மேலே ஏத்துனாங்க.
ஆமா, ஓகே.
அப்பவே சரியான சவுண்டு.
சவுண்டு
ஆமாம், சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு.
சவுண்டு
கூட்டணி வர வாய்ப்பு இருக்கா இல்லை இண்டிவிஜுவலாக வர வாய்ப்பு இருக்கா?
அவர் தனித்து தான் நிக்கணும் நிக்கணும்.
தனித்து தான் நிற்கணும்.
Tvk Vijay தலைவர் வர்ற, Thalapathy வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த மதுரை ஏர்போர்ட் இருக்குல்ல, அதை வச்சுதான் பாரபத்தி இங்கிட்டா இருக்குன்னு கேட்பாங்க.
ஆமா. ஆ.
இப்ப சாமி வருந்தா நாங்க எப்படி பார்ப்போம் சாமியை? இந்த மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மா, அழகுமலையான் அவங்கெல்லாம் பார்ப்போம்ல, அது மாதிரி இருக்கு எனக்கெல்லாம்.
ம். ஓகே.
இப்ப நானும் ஒரு இந்த நாலு நாளா எங்க வீட்டுல கூப்பிட்டு போச்சேன்னே, எங்க பையங்கெல்லாம் வெளியூர்ல இருக்காங்க, ரெண்டு பையனும் வெளியூர்ல இருக்காங்க.
ம்.
அதனால இந்த அந்த அக்காவை துணை கூட்டிக்கிட்டு இன்னைக்கு நான் பார்த்தே ஆகணும், மேடை மாநாடை பார்த்தே ஆகணும்.
மாநாடுக்கு வந்தானோ? ஓகே.
எங்க ஊர்ல இப்படி இருக்குன்னா ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது.
மாநாடு மாநாடு மாதிரி ஃபீல் இருக்கா, சுற்றுலா தலங்கள் மாதிரி இருக்கா?
மா இல்ல, சுற்றுலா தலங்கள் மாதிரி மாநாடு மாதிரியே தான் இருக்குது.
ஆ.
மாநாடுனா இப்படி இது இதுக்கு மேல நான் எங்கேயும் போனதில்லை. ஆனா சூப்பரா இருக்கு, டிவியில பார்த்துருக்கேன். ஆனா இந்த மாதிரி இல்லை.
ஆ. ஓ.
தலைவருக்கு இந்த மே இந்த நடந்து வர்றதுக்கு கீழே நடந்து வருவாங்க, நான் தரையில தான் மேடைக்கு போக தலைவர்கள்.
ஆ. ஆ.
ஆனா இவர் Thalapathy க்கு விஜய்க்கு சாருக்கு மேடை போட்டு எல்லா மக்களும் பார்க்கறது மாதிரி அழகா அமைச்சிருக்காங்க.
ஆ.
இது பூரா அமைச்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மேடை சூப்பரா இருக்கு. மாநாடுன்னா இதுதான் மாநாடு, நல்லா இருக்கு.
ம்.
எங்க ஊர்ல அமைஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த பெருமாள் கோயில் எங்க ஊர்ல இருக்கு.
ம்.
அவரு அவரை கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன்.
ம்.
இப்படியெல்லாம் பேர் வாங்கி கொடுக்குறீங்களா ஐயா, பெருமாள் ஐயா அவங்க கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன் மதியானம்லாம்.
Okay okay.
ஆனா நாங்க வயசானவங்க விஜய் சாரை பார்க்க முடியாதாம்ல.
ஆ.
அன்னைக்கு மீட்டிங் என்னைக்கெல்லாம் என் பையங்க வாரம்னு இருக்காங்க.
ம்.
நாங்கள் கூட்டம் பயங்கரமாக வரும், டிவியில் பார்க்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம். டிவியில் பார்க்கலாம்.
ஆ சத்தம் கேட்கும். இல்லை என் பையன் சொன்னா எங்கள் வீட்டு மாடியில் நின்று பாருங்க, சவுண்டு கேட்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. சூப்பர்.
சவுண்டு அவர் பேசுறது நல்லா கேட்கும், நீங்கள் மாடியில் நின்றீங்கன்னா கிட்ட தான் இருக்குது எங்கள் வீடு, இந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் இப்போ நல்லா கேட்கும், நீங்கள் வந்து பாருங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் போய் போகணுன்னு ஆசை தான். எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ அறுபத்தி மூணு வயசாச்சு.
ம்.
ஆ நான் போய் ஓரமாக பார்த்துட்டு தான் வருவேன் அவரை. மேடையில் மேலே நடந்து போகையில் எல்லா மக்களுக்கும் தெரியும், தெரிவார்.
ம்.
அதனால நான் பார்ப்பேன்னுக்கிட்டு இருக்காரு. நேற்று வந்தார் அவரு.
நேற்று வந்தார்.
ஆமாம், நான் இன்னைக்கு பார்க்கணும்னே எனக்கு ஒரு ஆசை.
ஓகே ஓகே.
அதனால நான் துணைக்கு ஆள் தேடிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இந்த அக்கா வேலைக்கு போயிட்டு வந்தாங்க.
சரி சரி.
ஆங்கக்கா போன்னு கூப்பிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா நிறைய மக்கள் ரோட்ல நடந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் அப்புறம் தான் நம்மளா கூட வந்திருக்கலாமேன்னு நினைச்சேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்க ஊர் மக்கள் வந்து ரொம்ப
ரொம்ப எங்க ஊர் மக்கள், வெளியூர் மக்கள் எல்லாம் அன்னைக்கு இது Thalapathy வார அன்னைக்கு பாருங்க, விஜய் வர்ற அன்னைக்கு எவ்வளவு கூட்டம் வரும்.
ஆ. ஆ. ஆகஸ்ட் இருபத்தொன்னு எவ்வளோ கூட்டம் வரும்னு நினைக்கிறேன்.
வா நிறைய அது கோடிக்கணக்கில் வரும்.
எவ்வளவு கூட்டம் வரும் நீங்க நினைக்கிறீங்க?
அஞ்சு கோடியோ ஆறு கோடியோ சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆமா, என் பையன் வெளியூர்ல இருக்குல்ல, அதுக்கு ஒரு பையன் இருக்குது. அந்த அந்த பையன் வளர்த்தி தான் இருக்கும். அது இது அது சொல்லிட்டு போயிருக்கேன் என்கிட்ட ஊருக்கு போகும்போது, விஜய் சாருக்கு தான் நீங்க ஓட்டு போடணும் தாத்தா பாட்டி, எனக்காக நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. அதனால அவனுக்காகனாலும் நாங்க விஜய்க்கு நான் ஓட்டு போடுவேன், என் பேரனுக்காக நான் ஓட்டு போடுவேன். அது சொல்லிட்டு போயிருக்கு. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் இந்த கொடி இருக்கு பாருங்க, அன்னைக்கு எங்க ஊர்ல இந்த நோட்டு புக்கு பேனாலாம் குடு கொடுத்தாங்க. அப்ப கேசரி கிண்டி இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்ப அந்த சாரோட அந்த இது இருக்குல்ல, அது ஆ கொடி, அதை என் பேரை வாங்கி தர சொல்லிச்சு. அப்ப நான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு ஒரு குத்தி இருந்துச்சு. ஆமா, நீங்க விஜய் சாருக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. அவனுக்காகனால நானும் எங்க வீட்டுக்காரு என் பையங்கெல்லாம் போடணும்னு இருக்காங்க.
உங்க ஊர்ல பாராபதி ஊர் ஃபுல்லா ஓட்டு விஜய்
ஆ, அவ விஜய்க்கு சாருக்கு தான் வரும் பாரப்பத்தி ஊராமே. எப்படி இந்த அவர் பிறந்த நாளுக்கு கொடியெல்லாம் வச்சு கட் அவுட் வச்சு சூப்பரா கொண்டாடுவாங்க. நான்லாம் போய் நான் போய் நான் நின்று அந்த பையங்க பசங்களோட.
இதுக்கு மாதிரி நீங்க மதுரை மாநாடு தவிர்த்து வேற ஏதாவது மாநாடுக்கு போயிருக்கீங்களா?
மாநாடுக்கு நான் போனதில்லை, நீ கூட்டும் போக மாட்டாங்க. மதுரையிலலாம் நடந்திருக்கு, போனதில்லை. அந்த அம்மாவு கூட இந்த மாதிரி நடந்ததில்லை மாநாடு. ஏதோ தரையில் நடக்க விடுவாங்கல்ல. இந்த இப்ப அவர் Thalapathy வாரதுக்கு எல்லாம் தெரியும்ல, நல்லா தெரியும், பார்க்கலாம். அதான் அந்த மேடை தானே, நல்லா தெரியும். ஆஹ் எங்க ஊர்ல அந்த மாநாடு அமைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாரபத்தியா உங்க ஊர்லயான்னு எங்க சொந்தக்காரங்களாம் கேக்குறாங்க, உங்க ஊர்லயே இந்த மாதிரி மாடாண்டு போட்டுக்காலம் விஜய் சார் வராராம்ல அப்படின்னு எங்க சொந்தக்காரங்க போன்ல கேக்குறாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் எப்படி நீ
உங்க வீட்டுல ஒரு அண்ணா வந்து உங்க வீட்டுல மகன் மாதிரி வந்து
என் பிள்ளை மாதிரி வர்றாரு. என் மகன் தான் அவரு. எனக்கு அவர் மகன் மாதிரி தான் அவரு. அவர் வந்து எனக்கு மகன் மாதிரி, பெரிய பையன் மாதிரி தான் எனக்கு. எனக்கு ரெண்டு பையன்.
மாநாடு பெரிய பிரம்மாண்டமா இருக்கு. மாநாட்டுக்கு இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருக்கு, நாளை கழிச்சு தான் நம்ம சாயங்காலம் தான். ஆனா பாத்தீங்கன்னா இப்பயே வந்து கூட்டம் வந்து ஓவர் ஆகிக்கிட்டு இருக்கு. எல்லாமே வந்து மாநாடு அன்னைக்கு நம்ம பார்க்க முடியுமா இல்லையான்னு தெரியல. ஆனா இப்பயே வந்து நம்ம பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நான் என் ஃபேமிலியில இருக்க எல்லாத்தையுமே ஸ்கூல் முடிஞ்சாலும் அப்படியே நேரம் இங்கே தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். பசங்க ஃபுல்லும் ஃபேமிலி எல்லாம் வந்திருக்கு. இந்த தங்கச்சி தங்கச்சி பிள்ளை
அண்ணன் போடுவாங்க, எல்லாரும் கண்டிப்பா போடுவாங்க. எல்லாம் போட்டு போட்டு இதாயிட்டா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், போடுவாங்க, கண்டிப்பா போடுவாங்க.
எதிர்பார்க்கறாங்க.
ஆஹ் எதிர்பார்க்கிறோம்.
மாற்று தலைவரை எதிர்பார்க்கறாங்க.
மாற்று தலைவர் வரணும்னு எதிர்பார்த்தோம், இதுவரை வரல.
ஒரு ஓட்டு இருக்குன்னு
மாற்று தலைவரை எதிர்பார்க்கறாங்க. வீட்டுல வந்து நம்ம வந்து டிஎம்கே பார்த்தாச்சு, ஏடிஎம்கே பார்த்தாச்சு, காங்கிரஸ் பார்த்தாச்சு, பிஜேபி பார்த்தாச்சு. இப்ப வந்து அடுத்து வந்து அண்ணன் தான் வரணும். இப்ப வந்து சர்வே பண்றதுல பசங்க எல்லாம் எல்லாம் வந்து இளைஞர்களுமே ஆக்ரோஷமா இருக்காங்க.
அதாவது ஓட்டு போட்டால் இவருக்கு அண்ணனுக்கு தான் ஓட்டு போடணும்னு இருக்காங்க. கண்டிப்பான முறையில் நான் வந்து அண்ணனை வந்து சிஎம் ஆக்கியே தீருவோம் அப்படின்ற மாதிரி லட்சியமா இருக்காங்க. இப்போ அதுதான் எதிர்பார்ப்பு, எல்லாரோட எதிர்பார்ப்பு. கிராமப்புறங்களெல்லாம் தெரியாதுன்னு நம்ம நினைக்க முடியாது. எம்ஜிஆருக்கு அடுத்து நம்ம அண்ணன் விஜய் அண்ணன் தான் வந்து அடுத்து தெரிகிறாரு. எல்லா பேத்துக்கும் வந்து ரெட்டல தான் தெரியும். கண்டிப்பான முறையில் பாருங்க, அண்ணன் எந்த சின்ன வாங்கினாலும் ஜெயிப்பாரு. எம்ஜிஆர் படத்துக்கே ஜெயிச்சாருன்னா இவர் வந்து அவர் அங்கே இருக்கிற இடத்துல இருந்தாலே போதும், கண்டிப்பா ஓட்டு விழுகும். இதுதான் எதிர்பார்ப்பு.
நீங்க பேசலாம்.
ஆ சரி, கண்டிப்பா அடுத்த அண்ணன் தான் சிஎம்மா வருவாங்க.
பேசுங்க.
அண்ணனுக்கு மேல யாரும் இல்லை. அவங்க நாங்க மதுரை இது அலங்காநல்லூர்ல இருந்து நாங்க வரோம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மதுரை தான். ஓ, அலங்காநல்லூர்ல இருந்து வரீங்க.
ஆ நாங்க அஞ்சு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
எத்தனை மணிக்கு நீங்க வந்தீங்க? அஞ்சு மணிக்கு வந்தீங்க.
ஆ
அப்போ வந்து எவ்வளவு கூட்டம் இருந்துச்சு, இப்போ எவ்வளவு கூட்டம் இருக்கு?
அப்பயும் இதே கூட்டம் தான் இருந்துச்சு, இப்பயும் இதே கூட்டம் தான் இருக்கு. கூட்டம் குறையிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
அதிகமாயிருக்கு, அதிகமாயிருக்கு, கூட்டம் அதிகமா தான் இருக்கு.
இருக்க இருக்க கூட்டம் கூடிக்கிட்டு தான் இருக்கு. அன்னைக்கு நாங்க வர முடியாத முடியாம போயிருன்னு சொல்லி தான் நாங்க இன்னைக்கே வந்து பாக்குறோம்.
ம்
பெண்களுக்குன்னு தனியா ஒரு மாநாடு போட்டா கூட நாங்க வந்து கண்டிப்பா அடுத்து
எத்தனை லட்சம் மக்கள் வருவாங்கன்றது உங்க கணிப்பு எத்தனை இருக்கு?
எங்களோட கணக்கே எடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ லட்சம் எல்லா ஊர்ல இருந்து வருவாங்க ஆளுங்க.
கணக்கிடவே முடியாது,
இந்த விக்கிரவாண்டியில ஒரு
கணக்கிடவே முடியாது,
கணக்கிட முடியாது.
பதினாறு லட்சம் மக்கள் வந்ததா சொன்னாங்க.
அதை விட இங்க கூட தான் வருவாங்க, அதுக்கு மேலதான் வருவாங்க.
அதிகமா தான் வரும், அளவே இருக்காது.
இங்க கணக்கு சொல்லவே முடியாது அண்ணனுக்காண்டி.
ஸோ இங்க இருக்க வசதிகள் பாக்குறப்ப உங்களுக்கு எவ்வளவு இருக்கு? தண்ணி வசதி, மருத்துவம்.
மற்ற எந்த மாநாட்டிலையும் இப்படி வசதியே கிடையாது.
ஓகே.
இங்க வசதி எல்லா வசதியும் இருக்கு. ஆனா அடுத்த சிஎம் அண்ணன் தான் வரணும், அண்ணன் தான் வரணும் எங்களோட எதிர்பார்ப்பு.
இங்க ஆதரவாஜன் ராஜ்மோகன் பார்க்கும்போது
ஆ எல்லாமே நல்லா இது பண்றாங்க, அண்ணனுக்காண்டி எல்லாமே பண்றாங்க.
ஆஹ் நல்லா இறங்கி வேலை பாக்குறாரு.
அதனால கண்டிப்பா வருவாங்க.
உங்க ஓட்டு யாருக்கு?
எங்க ஓட்டு அண்ணனுக்கு தான். எங்க ஃபேமிலி ஓட்டு ஃபுல்லா அண்ணனுக்கு தான்.
அதாவது இப்போ ஆதவர்ஜனை வந்து வந்திருக்காங்க. அதாவது ராத்திரி பகல்னு பார்க்காம அவர் ஆதவர்ஜன் அண்ணன், நிர்மல் அண்ணன், அவர் ராஜ்பவன் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்களோட வந்து அண்ணனுக்கு வந்து பாதுகாப்பு எப்படி இருக்கு என்னன்னு சொல்லி நம்ம கான்வே வர்றதுக்கு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எல்லாமே வந்து கிட்டக்க நெருங்கிடக்கூடாது, வந்து மேடையை வந்து இது பண்ணிடக்கூடாது அப்படின்னு அவருக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேலை பார்க்குறாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டீம் இருக்கிற வரைக்கும் யாரையுமே வந்து அண்ணனை நெருங்கவே முடியாது, கரெக்டாக வந்து கொண்டு போயிடுவாங்க அப்படின்றது ஒரு இது. அதே மாதிரி விக்கிரவாண்டியில வந்து தண்ணி தண்ணியை தான் வந்து போட்டு போட்டு காமிச்சாங்க. தண்ணி இருக்கும்போது போடலை, தண்ணி இல்லாதப்ப தான் போட்டு காமிச்சாங்க. தண்ணி டேங்கில் எப்போ காலி ஆகுதோ காலி ஆனதுக்கப்புறம் போய் தகர எல்லாமே நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ தொலைக்கு வருவாங்கன்னு. எத்தனையோ கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் வந்து பிளாக் பண்ணாங்க, அங்கேருந்து நடந்தே வந்தாங்க. இங்கே அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாட்டர் டேங்கில் ஃபுல்லும் ஃபில் பண்ணி வச்சிட்டாங்க. அது போக பத்து லட்சம் வாட்டர் can வந்து அரை லிட்டர் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி வச்சிருக்காங்க. எல்லா ஏற்பாடும் நல்லா பண்ணி வச்சிருக்காங்க. மாநாடு சிறப்பாக இருக்குது. இதுவே தம மதுரையே சம்பித்து போகும் மாதிரி அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு நம்மளுக்கு பிடிக்காத சக்தியை வந்து என்னன்னா அவுட்டரில் வந்து நிப்பாட்டுற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. நம்ம வழக்கறிஞர் டீம் வந்து அங்கங்கே அங்கங்கே வந்து நின்று அவங்க வந்து கிளியர் பண்ணி உள்ளே இருக்குது இடம் இருக்கான்னு பார்த்து அவங்க அனுப்புகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அது நல்லா வரணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். கடவுளை கும்பிட்றோம். அழகர் மலையாக இருக்காரு, வந்து பார்த்து நல்லா பார்த்துக்குறோம். அவ்வளோதான்.
ஆ அண்ணா வணக்கண்ணே, மதுரையிலேருந்து வரேன்.
கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் சவுண்ட்.
நான் வந்து Thalapathy க்கு வண்டியெல்லாம் ஓட்டியிருக்கிறேன்.
சரி,
அதாவது அவர் கூட பழகுனா அவர் மனசு என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓ நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா?
நான் டிரைவ் பண்ணி வில்லு படத்தில் Thalapathy க்கு வண்டி ஓட்டியிருக்கிறேன்.
ஓ சூப்பர்ண்ணே.
ஆமாம், அதனால் Thalapathy யோட மனசு வந்து தங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆமா.
அது அவ்வளோ ஒரு தங்கமான மனசு. அது தன்னோட சொந்த காசை போட்டு இவ்வளவு செலவு பண்ணி என்ன மக்களுக்காண்டி, அதாவது நீங்கள் அதாவது நீங்கள் ஓட்டு போடுவீங்க போடலை அதுக்கெல்லாம் கிடையாது, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வர்றாரு.
ம் ம்
நம்ம அவரை விட்டுறக்கூடாது. நம்ம போடு ஓட்டு போட்டு கண்டிப்பாக அவரை சிஎம் ஆக்கணும்.
ம்
அதாவது இது வரலாற்றுல இந்த மாதிரி யாருமே இந்த மாதிரி ஜெயிச்ச மாதிரி இருக்கக்கூடாது. Thalapathy கண்டிப்பாக வரணும். அதாவது நீங்கள் மேடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போதும், இவ்வளவு செலவு பண்ணி அதை இவ்வளவு ப்ரொடெக்ட் பண்ணி ரொம்ப பாதுகாப்பாக நல்லா இது பண்ணியிருக்காங்க. என்ன காவல்துறை இந்த மாதிரி உள்ள அதிகமான கூட்டம் வராத அளவுக்கு பார்க்கிங்கு அதெல்லாம் தள்ளி தள்ளி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் சிரமம். ஆனால் எப்படியும் Thalapathy க்காண்டி கூட்டம் வருவாங்க. வராதவங்க கண்டிப்பாக வீட்டில் பார்ப்பாங்க, வீட்டில் இருந்தே ஓட்டு போட்டுருவாங்க கண்டிப்பாக. என்ன வெளியே வருவாரா வருவாரான்னு கேட்டாங்க. இந்தா வராரு மதுரைக்கு, வந்தாதான் பாருங்க, ம அழகருக்கு அடுத்து தல Thalapathy வராரு, பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது மதுரைக்கு அழகர் வர்றது பிரம்மாண்டம்னா Thalapathy வர்றதும் பிரம்மாண்டம் தான். நன்றி.
ஓட்டு போட போறேன். ஃபர்ஸ்ட் ஓட்டு TVK தான் போடுவேன்.
நம்ம உரிமை, நம்ம உரிமை யாருக்கு
எலெக்ஷனுக்கு வரணும்னா அவங்களுக்கு தானே ஓட்டு. அவங்க வந்தா ரொம்ப நல்லது பண்ணுவாங்க.
ஓகே சரி, உங்களுக்கு ஓட்டு இருக்கா? உங்களுக்கு ஓட்டு இருக்கு. சரி, போட்டீங்களா? இல்ல ஃபர்ஸ்ட் ஓட்டு உங்களோட முதல் ஓட்டு Thalapathy க்கு. சூப்பர்.
ஓகே ஓகே சார், எப்படி இருக்கு இந்த மாடு? கொஞ்சம் ஃபீலிங் எப்படி இருக்கு ஆக்சுவலா இருக்கு?
செம்மையா இருக்குண்ணா. இந்த மாதிரி எதுவும் பார்த்தது இல்ல. புது
விஜய்னால தான் எங்க ஊரே ஃபேமஸ் ஆகி போச்சு.
இதுக்குமா பாறை பத்தி ஊர் தெரியாம இருந்துச்சு, இப்ப தெரியுது.
இப்ப வந்து எங்க ஊரை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும்.
ஓகே,
பக்கத்துல
பாறை இருந்துச்சு,
இருக்கு, குளம் இருக்கு.
ஓகே,
அதனால அது பாறை.
பாறை இருந்தனால பாறை பத்தி.
அந்த காலத்துல
ஒவ்வொரு ஊருக்கு ஒரு உதாரணங்க.
ஆமா ஆமா ஆமா. முத முத விஜய்
அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த லைட்டிங் எஃபெக்டோட எப்படி இருக்கு மாநாடு? எப்படி இருக்கு?
வேற லெவல், வேற லெவல், புது ஃபீலிங்கா இருக்கு.
புது ஃபீலிங்கா இருக்கா ஆக்சுவலா? ஓகே, இதுக்கு மேல நீங்க மாநாடு எதுவும் போயிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலா.
உங்களுக்கு பக்கத்துலயே அதிமுக மாநாடு நடந்துச்சுல, போகல?
எதுக்குமே போகல.
இல்ல வேடிக்கை பார்க்க கூட போகலையா?
நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க மாநாடுக்கு?
அங்க மூணு மணி சாப்பாடுலாம் போட்டாங்க.
ஆறு மணி வந்தீங்க. எப்ப கூட்டம் இருந்துச்சு? இப்ப எப்படி இருக்கு?
போக மாட்டீங்க.
நல்லா இருக்கு.
விஜய்க்காக தான் வரீங்க.
விஜய் நான் வந்து பார்க்கணும், மக்கள் எல்லாரையும் நின்று பார்த்துட்டு போகணும். அதுக்காக தான் இத்தனை மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓட்டு வந்து இந்த இந்த நாட்டை வந்து குடியில்லாத நாடா மாத்தணும். மக்கள் ஆசையெல்லாம் இலவசமே வேணாம், ஆனா எது மக்களுக்கு தேவையோ அதை மட்டும் நிறைவேற்றி கொடுத்தா போதும். கல்வி கல்வியில வந்து எந்த அளவுக்கு முன்னேற்றம் கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகணும். அதோட அப்துல் கலாம் ஐயா சொன்னது மாதிரி இந்த நாட்டை எந்த அளவுக்கு முடியுமோ வல்லரசா மாற்றணும். எங்கேயுமே எந்த குறையுமே இல்லாதவர் மக்கள் மனசுல வந்து அவர் நிற்பாரு, ஜெயிப்பாரு. அதுக்கு எல்லாருமே உறுதி, இந்த உறுதி தெரியும். அதே மாதிரி அவரும் செய்யணும். மக்களை வந்து ஏமாத்திடக்கூடாது என்னைக்குமே அவர். அவ்வளோதான்.
சரிம்மா, இப்போ இந்த மேலே வந்து விஜய்னா அவர் அண்ணா, ஸோ அவங்களோட ஃபோட்டோ பார்த்துருந்தீங்களா? எப்படி இருக்கு எம்ஜிஆர் இதெல்லாம் பார்க்குறேன், எப்படி ஃபீல் ஆச்சுல இருக்கு?
Thalapathy Thalapathy தான், மாஸ், வேற எதுவுமே இல்லை.
ஆ ஸோ எம்ஜிஆர் ஆண்ட மாதிரி
எம்ஜிஆர் எம்ஜிஆர் கூட எனக்கு பிடிக்காது. காமராஜர் ஐயா, அப்துல் கலாம் ஐயா, இவங்கள மாதிரி அவர் இன்னும் பேரு செல்வ செழிப்போட வரணும்.
ஆ
அவங்க எப்படி வறுமையில இருக்கவங்களுக்கு எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி செய்யணும். வேலை இல்லாதவங்களுக்கு, படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை உரு ஏற்படுத்தி கொடுக்கணும். அவ்வளவுதான்.
சூப்பர்.
சின்ன சின்ன கிராமத்துக்குலாம் வர மாட்டாங்க எலெக்ஷன்ல நின்றா. எல்லா இடத்துக்குமே போய் சின்ன சின்ன இருக்கிற சிற்றூர் கிராமத்துக்கெல்லாம் போய் அவங்களோட குறைகள்லாம் தீர்த்து எல்லா நாட்டையுமே நல்லா சிறப்பா வைக்கணும். அவ்வளவுதான். குடியில்லாத நாட்டா மாத்தணும். அது ஒண்ணுதான் மெயின் விஷயமே.
Okay, super super.
மாநாடு பொதுவாக மாநாடு பார்த்தா அரசியல், எந்த மாநாடுமே அரசியல் ரீதியாக தான் இருக்கும்.
ம்
ஆனால் நம்ம ஊரில் போட்ட மாநாடு வந்து விஜய் அண்ணா போட்ட மாநாடு வந்து நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாமல் மாநாடுன்றாலே பழைய சமுதாயம் தான். ஆனால் இந்த மாநாட்டில் இளைய சமுதாயம் நிறையா இருக்கு. அதனால விஜய் அண்ணா தான் ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்க.
ஓ, விஜய் தான் சொல்லுவாங்க.
TVK விஜய்
எங்கள் ஓட்டு விஜய்க்கு.
எங்களோடு விஜயநாக்கு.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாற்றம் ஒன்றே மாறாதது.
என்னம்மா?
இதே போல் வீடியோ பார்க்குறதுக்கு இந்த வீடியோ சேனலை மதுரை பக்கம் ஃபாலோ பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஸும் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பார்க்குறீங்கன்னா அதுக்கும் அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.